இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை மீது சரமாரி தாக்குதல். ஹிஸ்புல்லாவின் புதிய போர் தந்திரத்தால் இஸ்ரேல் அதிர்ச்சி. தெற்கு லெபனானின் எல்லையில் அமைந்துள்ள நகரமான மார்காபாவில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைக்கும் ஹிஸ்புல்லா போராட்ட குழுவினருக்கும் இடையே கடும் சண்டை நடந்து வருகிறது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையை முன்னேற விடாமல் தடுக்க பதுங்கி இருந்தும் தாக்கும் தந்திரத்தை ஹிஸ்புல்லா பின்பற்றி வருகிறது. நேற்று இரவு சரியாக பத்து மணி அளவில் இஸ்ரேல் தரைப்படையைச் சேர்ந்த ஆக்கிரமிப்பு வீரர்கள் மீது ஹிஸ்புல்லா ஏடிஜிஎம் எனப்படும் மெர்காவா பாதுகாப்பு டாங்கிகளை தாக்கி அழிக்கக்கூடிய ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தினர். அதனைத் தொடர்ந்து ஆக்கிரமிப்பு படை வீரர்கள் மீது துப்பாக்கிச் சூடும் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதல் குறித்து தகவல் அறிந்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையின் மீட்பு படை சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தது. இவர்களிடம் தங்களது பதுங்கி பாயும் யுக்தியை பயன்படுத்திய ஹிஸ்புல்லா மற்றொரு ஏஜிடிஎம் ஏவுகணை தாக்குதலையும் நடத்தியது. இதனையடுத்து இரவு பதினொன்று பத்து மணிக்கு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை மீது ஹிஸ்புல்லா தனது மூன்றாவது ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதலில் ஏராளமான ஆக்கிரமிப்பு வீரர்கள் பலியாகி இருப்பதாகவும் காயமடைந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை இதுவரை எந்தவிதமான அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிடவில்லை. எனவே கியாம், மார்காவா மற்றும் சாமா போன்ற பல நகரங்களில் பின்னடைவை சந்தித்து வரும் இஸ்ரேல் மார்காபாவில் ஹிஸ்புல்லாவின் பதுங்கி பாயும் தந்திரத்தை கண்டு மிரண்டு போயுள்ளது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.